கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரேஷினேஹிம் ஈஸ்வரேஹும் சர்வபூதானாம் துவாமிகோவஹ்ய வேஷ்டியம் ஸ்ரீர்வர்ச்சமாயுஷ்யமாரோக்ய தானியம் தனம் பகும் வசுபத்ரலாபம் சதசம் வஸ்திரம் தீர்க்கமாயுஹோ. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று இருபத்தி ஒன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு திருவாதிர நட்சத்திரம், ஷஷ்டி. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த காரியங்கள் இன்று ஜெயமாகும். நீண்ட நாட்களாக போராட்டங்களாக இருந்து வந்த காரியங்களுக்கு ஒரு சுமூக தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய நன்மதிப்பு உயரும். குடும்பத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுப செலவுகள் ஏற்படலாம். கொடுத்த வாக்கை எப்பாடா எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்று போராடுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று சுப விரயங்கள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கான திட்டங்களை இன்று நீங்கள் தீட்டுவீர்கள். நீண்ட நாட்களாக சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். சிம்மராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவானால் லாபம் பாதிக்கப்படலாம். தொழிலில் மேன்மை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்று தொழிலில் மேன்மை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிக்கும். தெய்வ பலம் கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவானால் நீண்ட நாட்களாக தந்தையாருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிகவும் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் இன்று இருப்பதால் எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன்னும் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமமாக இருப்பதால் மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று ஆறாம் இடத்தில் இருக்கும் சந்திர பகவானால் வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதே வேளையில் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சந்திர பகவானால் குழந்தைகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். பெற்றோர்கள் உங்களை சரியான வழியில் வழி நடத்துவார்கள். முன்னோர்கள் வழிபாடு செய்வது முக்கியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானால் வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இன்று வேகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை விளக்கு சம்பந்தமான ஜோதிட செய்தியை வந்து நாம் வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது அடிப்படையான விஷயத்துலேருந்தே நம்ம தெளி தெளிவடைஞ்சிட்டோம்னா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எங்கிட்ட வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் சில பேர் வந்து கேட்கக்கூடியது, வீட்டில் வந்து ஐந்து முக தீபம் தான் கட்டாயம் ஏற்றணுமா, காமாட்சி விளக்கு மட்டும் ஏற்றலாமா, இல்லை ரெண்டு காமாட்சி விளக்கு ஏற்றணுமா, அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. தீபம் எந்த எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துல நேர்மறையான சக்திகள், அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம்.
பொதுவாக அந்த காலத்தில், நமது முன்னோர்கள் காலத்தில் தீபங்கள் எந்தெந்த இடத்துல ஏற்றுவாங்க அப்படின்னா, முதல்ல தீபம் ஏற்றக்கூடிய இடம் வந்து ஆக்குப்பிறையில தான் ஏற்றுவாங்க. ஆக்குப்பிறை அப்படின்னா கிச்சன். கிச்சனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றணும். ஒரு வீட்டில் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே கிச்சனில் தான் விளக்கு ஏற்றணும். அதன் பிறகு தான் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். எந்த ஒரு சிறு உணவு சாப்பிட்டா கூட, அதாவது ஒரு டம்ளரில் தண்ணி நாம் சாப்பிட்டா கூட, அந்த தண்ணீரை ஆக்குப்பிறையில் இருக்கும், அதாவது கிச்சனில் இருக்கக்கூடிய விளக்கிற்கு கொடுத்து விட்டு தான் நாம் அந்த சிறு உணவை கூட நாம் சாப்பிடணும். இந்த விளக்கு ஏற்றக்கூடியவர்கள் வந்து நூறு சதவீதம் காலையில் பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். ஆக்குப்பிறையில் இருக்கக்கூடிய விளக்குக்கு எந்த விதமான ஆச்சார அனுஷ்டானங்கள் கிடையாது. எந்திரித்த எந்திரிச்ச உடனேயே அவங்க போய் அந்த விளக்கை வந்து ஏற்றலாம். ஆனால் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கிற்கு ஆச்சார அனுஷ்டானம் உண்டு. குளித்த பிறகுதான் பெண்கள் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். ஏற்றக்கூடிய விளக்கை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அணைக்கக்கூடாது. அதாவது தீபத்தை சாந்தம் பண்ணுறது வந்து பெண்கள் சாந்தம் பண்ணக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் சாந்தம் பண்ண வேண்டும். அதை மாதிரி அந்த சாந்தம் பண்ணும்போது வாயால் ஊதி அணைக்கிறதோ இல்லை பேப்பரால் பொசுக்கி அந்த தீபத்தை வந்து சாந்தம் பண்ணுறதோ கூடாது. பூவை எடுத்து பூவை வைத்து தான் நம்ம வந்து சாந்தம் பண்ணணும். சாந்தம் செய்யும்போது ஏதாவது ஒரு உணவு, அது வந்து காய்ச்சின பாலாக இருக்கலாம், காய்ச்சாத பாலாக இருக்கலாம், தண்ணீராக இருக்கலாம், ஏதாவது ஒரு உணவு அந்த விளக்கிற்கு நாம் கொடுத்து விட்டு தான் அந்த விளக்கை நாம் குளிர வைக்க வேண்டும். நூறு சதவீதம் விளக்கு ஏற்றுவது பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். பெண்கள் வீட்டில் இல்லாத சமயங்களில் ஆண்கள் ஏற்றலாம். ஆனால் விளக்கை அணைக்கும் கடமை ஆண்களுக்கு மட்டும்தான் உண்டு. அடுத்தது, ஐந்து முக தீபம் ஏற்றலாமா இல்லை காமாட்சி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆக்குப்பிறையை பொறுத்தவரை காமாட்சி விளக்கு தான் ஏற்ற வேண்டும். ஆக்குப்பிறைக்கு வந்து பஞ்சமுக தீபம் தேவையில்லை. ஆக்குப்பிறைக்கு சாதாரண காமாட்சி விளக்கே போதும். பூஜை அறையை பொறுத்தவரை நமது வீட்டில் என்ன விளக்கு இருக்கிறதோ, இப்போ குத்து விளக்கு இருக்குன்னா குத்து விளக்கு நீங்கள் தாராளமான முறையில் ஏற்றலாம். காமாட்சி விளக்கு இருக்குன்னா காமாட்சி விளக்கு தாராளமாக ஏற்றலாம். ஆக்குப்பறையில் இருக்கும் விளக்கை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆட் நம்பரில் தான் வீட்டில் எப்போதுமே விளக்கு ஏற்றணும். அந்த ஆக்குப்பறையில் இருக்கக்கூடிய கவுண்டிங் நம்ம இதில் வராது. ஆட் நம்பர்னால் ஒன்று மூணு அந்த மாதிரி தான் நாம் விளக்கு ஏற்றணும்.
மூன்று காமாட்சி அம்மன் விளக்கு, ஒன்று ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா மூன்று காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்ற வேண்டும். இதில் எது சிறந்தது அப்படின்னா பித்தளை சிறந்ததா அல்லது மண் சிறந்ததா? மண் விளக்கு மிக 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 ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதில் விளக்கில் ஏற்றக்கூடிய எண்ணெயை பொறுத்தவரை நல்லெண்ணெய், நெய் இது கலந்து ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நிறைய இந்த மிக்ஸ்டு ஆயில்ஸ் நிறைய கிடைக்கிது, அதுவும் ஏற்றலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப உத்தமமானது அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமாக வரக்கூடிய செக்கு எண்ணெய், பசு நெய் கலந்து தீபம் ஏற்றுவது தான் நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அது குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஐந்து முக தீபங்கள் ஏற்றுவதாக இருந்தால் அது மண் அகல் விளக்கில் ஏற்றுவது நல்ல பலனை தரும். பொதுவாகவே இந்த அஷ்டமத்து சனி நடக்கிறவங்க, கண்டச்சனி நடக்கிறவங்க, அப்புறம் ஏழரை சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, சனி திசை நடப்பவர்கள், இவங்கெல்லாமே தீப வழிபாடு தினமும் செய்தால் தங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்லேருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.